கையை இந்த மாதிரி சைடில் நீட்டி வச்சுக்கோங்க. இப்போது உங்களோட இடது கையை உங்களோட வலது முட்டியை பிடிச்சிட்டு வலது கையை உங்களோட முதுகுக்கு நேராக பின்னாடி வச்சுட்டு உடம்ப நல்லா முதல்ல எப்படி ட்விஸ்ட் பண்ணணும். நிப்பாட்டி வைக்க வேண்டாம். அதே மாதிரி அடுத்த பக்கம். ஸோ வலது கையை இடது முட்டியை பிடிச்சிட்டு அப்படியே என்ன செய்யணும், இடது பக்கம் ட்விஸ்ட் பண்ணணும். குனியக்கூடாது, முதுகு நேராக தான் இருக்கணும். அதே மாதிரி அடுத்த பக்கம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறுத்தாமல் மெதுவாக ஒரு அஞ்சு தடவை, இல்லை அப்படின்னா ஒரு பத்து தடவை இந்த மாதிரி உடம்ப ட்விஸ்ட் பண்ணிக்கணும். ஓகே, ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே, ஸோ இப்போ பண்ணதை அப்படியே காலை நீட்டி உட்காந்து பண்ணணும்.